ஹலோ எவ்ரிவன், இந்த video full stock clearance video தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். செலக்டிவாக ஒரு டுவெண்ட்டி சாரீஸ் அந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. சாரீ வந்து complete manufacturing stock clearance price. தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. ப்ரைஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ் பண்ணி ஆகணும். Very very low price, unbelievable price. நீங்கள் இதுக்கு ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் ஒரு ப்ரைஸ் சொல்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒரு ஹோல்சேல் ப்ரைஸில் ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்ணி ஸ்டாக்ஸ் கிளியர் பண்ணுறதுக்காகவே இந்த ப்ரைஸ் போட்டு சேல் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக, எவ்வளோ சீக்கிரம் உங்களால் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Because எல்லாமே வந்து hundred percent pure cotton sarees, no mixed, எல்லாமே குவாலிட்டியான பிராண்டட் pure cotton sarees. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.